கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் இருக்கக்கூடிய சிறிய சூரா அல்லாஹ் தஆலாவுடைய உள்ளமை மற்றும் அவனுடைய தன்மைகளை சொல்லக்கூடிய சூரா. இஸ்லாம் மார்க்கத்தோடைய தனி சிறப்பே ஓரிரை கொள்கை தான். அதனால தான் இந்த இஸ்லாம் markam மற்ற மதங்களிலிருந்து தனித்து காணப்படுது. அந்த சூரா முழுவதிலும் ஓரிரை கொள்கையே பறைசாட்டப்படுது. அல்லாஹுடைய சில தன்மைகளும் இந்த சூறாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவை வந்து நம்ம மனதால் ஏற்காத வரை எவரும் முஸ்லீமாகவே முடியாது. அத்துடன் வந்து இதில் சகல விதமான இணை கற்பித்தலையும் விளக்கப்பட்டுள்ள சூறா. அது எந்த சூறான்னா சூரா இக்லாஸ், அதாவது குல்ஹுல்லாஹு அஹத் சூரா. இது மொத்தமே நான்கு ஆயத்துக்கள் கொண்ட சிறிய சூறா தான். இந்த சூறாவில் தான் அல்லாஹ் தாலாவுடைய தன்மைகளை பற்றி சொல்லப்படுது. அதாவது இதோடைய தர்ஜுமா என்னென்னா, நபியே நீங்கள் கூறுவீராக, அல்லாஹ் ஒருவன்தான், அல்லாஹ் தேவையற்றவன், அவன் பெறவும் இல்லை, அவனை பெறப்படவும் இல்லை, இன்னும் அவனுக்கு ஒப்பாக நிகராக எதுவும் இல்லை, யாரும் இல்லை. குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை நம்ம ஓதுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பனிரெண்டு சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஒன்று, குர்ஆன் ஓதிய நன்மை. அல்லாஹ் ஒருவனே, அவன் தேவையற்றவன் என்று தொடங்கும் சூரத்துல் இக்லாஸ் நூற்றி பனிரெண்டாவது சூரா அல் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியாகும். இரண்டாவது, நானூற்றி எழுபது நன்மைகள். குர்ஆ குர்ஆனில் நம்ம ஒரு எழுத்து ஓதணும்னா அல்லாஹ் தஆலா அதுக்கு பத்து நன்மைகளை கொடுக்குறான். சூரத்துல் இக்லாஸில் மொத்தம் நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. அப்போ ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைன்னா நாற்பத்தி ஏழு எழுத்துக்கு நானூற்றி எழுபது நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறான். சுபஹான் அல்லாஹ். மூன்று, அல்லாஹ்வின் நேசம். ஒருவர் சூரத்துல் இக்லாஸ் நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயத்தின் பொருளை விளங்கி ஓதினால் அவருக்கு அல்லாஹ் தாலாவுடைய நேசம் கிடைக்கும். நான்காவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், சூரத்துல் இக்லாஸ் ஆகிய மூன்று சூறாக்களையும் ஓதி அவங்களுடைய உள்ளங்கைகளை இணைத்து அதில் ஊதி கொள்வாங்க. பின்பு அந்த கைகளை உடல் முழுவதும் தடவி கொள்வாங்க. இப்படி நம்ம செஞ்சோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றிய நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். சுபஹானல்லாஹ். ஐந்தாவது, வித்ரு தொழுகை மற்றும் சுன்னத் தொழுகைகளில் இந்த சூறாவை ஓதுவதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஸ்ட்டு ரக்காத்தில் வித்ரு வாஜிப்ல சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற சூறாவையும், இரண்டாவது ரக்காத்தில் குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்ற சூறாவையும், மூன்றாவது ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவையும் ஓதுனாங்க. ஃபஜருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத்தில் குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என தொடங்கும் நூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தையும், குல் ஹுவல்லாஹு அஹத் என தொடங்கும் நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுனாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ரிபுடைய பின் சுன்னத் இரண்டு ரக்காத்துகளிலும் ஃபஜருடைய சுன்னத் இரண்டு ரக்காத்துகளிலும் குல் யா ஐயுஹல் காஃபிரூன் நூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தையும் குல் ஹுவல்லாஹு அஹத் நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயத்தையும் ஓதுவதை நான் சுமார் இருபது முறையேனும் பார்த்திருக்கிறேன் என்று கூறினார்கள்.
ஆறாவது, ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டிய சூறாக்கள். ஒன்று சூரத்துல் ஃபலக், இரண்டு சூரத்துல் நாஸ், மூன்று சூரத்துல் இக்லாஸ். ஏழாவது, காலை மாலை நேரத்தில் ஓதக்கூடிய சூறாக்கள். ஒன்று சூரத்துல் ஃபலக், இரண்டு சூரத்துல் நாஸ், மூன்று சூரத்துல் இக்லாஸ். இந்த சூறாக்கள்ல நம்ம தினமும் ஓதுனோம்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள்லேருந்தும் பிரச்சனைகள்லேருந்தும் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ். எட்டு, சொர்க்கத்தில் வீடு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற நூற்றி பன்னிரெண்டாவது சூறாவை பத்து தடவை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டி தருகிறான். சுபஹானல்லாஹ். ஒன்பதாவது, சொர்க்கம் உரிமையாகுதல். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்ஹு அல்லாஹு அஹதை ஒரு மனிதர் ஓத கேட்டார்கள். பின்பு கூறினார்கள், அது அவருடைய உரிமை என்று. மக்கள் இறை தூதர் அவர்களே, எது அவருடைய உரிமை என கேட்டார்கள். அதற்கு அவ நபி அவர்கள், அவர்கள் சுவனம் அவர்களுடைய உரிமை. அதாவது குல்ஹு அல்லாஹு அஹத் அவர்களை ஓதுனாங்கன்னா ஸ்வர்க்கம் வந்து அவர்களுக்கு உரிமையாகிறது. சுபஹானல்லாஹ். பத்து, ஸ்வர்க்கம் செல்ல போதுமானதாகும். ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த சூறாவின் மீது அதிகம் பிரியம் உள்ளது என்று சொன்னாங்க. அதற்கு நபி அவர்கள், நீர் அந்த சூறாவின் மீது கொண்டுள்ள பிரியம் உம்மை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கும் என்று கூறினார்கள். பதினொன்று, பயம் பதட்டம் ஏற்படாமல் பாதுகாக்கும். ஒருவர் எதையேனும் கண்டு பயந்தாலோ, உள்ளம் படபடத்தாலோ, துன்பத்திற்கு அஞ்சினாலோ, மனம் பேதலித்தாலோ, ஏதேனும் நிகழ்வு ஏற்பட்டால் அதை விட்டு பாதுகாப்பு பெற ஓத வேண்டிய மூன்று சூறாக்கள். ஒன்று சூரத்துல் ஃபலக், இரண்டு சூரத்துல் நாஸ், மூன்று சூரத்துல் இக்லாஸ். பனிரெண்டு, நோயை குணப்படுத்தக்கூடிய சூரா. ஒன்று சூரத்துல் ஃபலக், இரண்டு சூரத்துல் நாஸ், மூன்று சூரத்துல் இக்லாஸ். இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி தன் மீது ஓதிக்கொள்ள வேண்டும், அல்லது தனது இரு உள்ளங்கைகளில் ஓதி அதை நம் உடல் முழுவதும் எட்டும் அளவுக்கு தடவி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களிலிருந்தும் பாதுகாக்கிறான். சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று சூறாக்களை நம்ம தினமும் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். சூரத்துல் இக்லாஸ் ஓதுறதுனால அல்லாஹ் தஆலா நமக்கு எவ்வளோ நன்மைகளை எவ்வளோ சிறப்புகளையும் கொடுத்துருக்குறான். மிக சிறிய சூறா தான், அதை நம்ம கஷ்டம் பார்க்காம நம்ம தினமும் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை நாம் தினமும் ஓதக்கூடிய மக்களாக இருக்கணும். குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள காலை மாலை ஓத வேண்டிய சூறாக்களையும் ஓதக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம இருக்கணும். இந்த பதிவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.